அன்பிற்கினியோரே, திருத்தூது பணியின் பண்புகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் குறித்து சென்ற பதிவில் பார்த்தோம். இன்று திருத்தூது பணிக்கான பயிற்சி குறித்து பார்க்கவிருக்கிறோம். திருத்தூது பணியின் முழுமையான பலனை நாம் பெற பல வகை பயிற்சிகள் கொடுக்கப்பட வேண்டும். அருள்நெறி, அறிவு வளர்ச்சி மட்டுமின்றி செயல்கள், ஆட்கள், கடமைகள் ஆகியவற்றிற்கு ஏற்ப மாறுபடும் சூழ்நிலைக்கு தக்கவாறு பணிகளை தழுவி அமைக்க வேண்டியதன் தேவையும் இம்முழு பயிற்சியை கோருகின்றது. இப்பயிற்சிகள் திரு அவையின் அடித்தளங்களில் ஊன்றி நின்று கொடுக்கப்பட வேண்டும். பொதுநிலையினர் இன்றைய உலகத்தை நன்கு அறிந்தவராய் தம் சொந்த சமுதாயத்திலும் பண்பாட்டிலும் ஊறிய உறுப்பினராய் இருப்பது அவசியம். அது அவர்களுக்கு முழுமையான மனித பயிற்சியை கொடுக்கிறது. பயிற்சியை பெறுபவர்கள் படைப்பு, மீட்பு என்னும் இறை திட்டத்தின் மேல் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். உலகின் மீது அன்பு காட்ட மனிதர் யாவரையும் தூண்டி வருவோருமான தூய ஆவியாரால் இயக்கப்பட வேண்டும். மனிதருடைய நல்லுறவை வளர்த்து கொள்ள உண்மையான மனித மதிப்புகள் பேணப்பட வேண்டும். சிறப்பாக உடன் பிறந்தோராய் பிறருடன் கூடி வாழ்ந்து ஒத்துழைத்து உரையாடல் நடத்தும் கலையை போற்றி வளர்க்க வேண்டும். திருத்தூது பணிக்கான பயிற்சி ஏட்டளவில் நின்றுவிடக்கூடாது. மாறாக இப்பயிற்சியின் தொடக்கத்தில் இருந்தே அனைத்தையும் நம்பிக்கையின் ஒளியில் கண்டு மதிப்பீடு செய்திடவும், இச்செயல் வழியாக தம்மை பிறரையும் உருவாக்கி நிறைவுபடுத்தவும், திரு அவையின் செயல்முறை பணியில் இறங்கவும் பொதுநிலையினர் கற்றுக்கொள்ள வேண்டும். மனித ஆளுமை முதிர்ச்சி வளர்ந்து கொண்டே இருப்பதாலும் புது புது பிரச்சனைகள் எழுவதாலும் இப்பயிற்சி நாளுக்கு நாள் ஆழ்ந்த அறிவையும் அதற்கேற்ற செயல்களையும் கோருகின்றது. ஆகவே தொடர் பயிற்சிகளை முக்கியமாக பெறுதல் வேண்டும். பயிற்சிகள் அனைத்தும் மனித ஆளுமையின் ஒற்றுமையிலும் முழுமையிலும் நிறைவு பெறுகிறது. இந்த நிறைவில் மனிதரின் ஒருங்கிணைப்பும் சமநிலையும் பாதுகாக்கப்பெற்று உறுதிப்படுத்தப்படும். இதன் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். நன்றி.